அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் கண்டிப்பாக வளர்க்க வேண்டிய அத்தியாவசியமான செடிகள் எது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வீட்டில் கண்டிப்பாக இந்த செடிகளெல்லாம் வளர்த்தக்கூடாது, அது கண்டிப்பாக அது வீட்டுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வீட்டில் என்ன மாதிரியான செடிகள்லாம் வைக்கணும், இந்த மாதிரியான செடிகள்லாம் வைக்கக்கூடாது, இது எல்லாமே நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். செடிகளில் கூட இது வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு இருக்கா அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். ஆமாங்க, கண்டிப்பாக ஒரு சில செடிகள் நல்ல ஒரு பணவரவையும் நம்ம வீட்டுக்கு நேர்மறையான ஆற்றலையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதே ஒரு சில செடிகளானது கண்டிப்பாக அது நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்மறையான சக்தியை வெளிப்படுத்துமா, அதனால் அதை நம்ம வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னென்ன செடிகள்லாம் வைக்கணும் வைக்கக்கூடாது எல்லா தகவலையும் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்கள் வீடுகள்லையும் நீங்கள் இது ரொம்பவே அதிர்ஷ்டமானது அப்படின்னு வளர்த்தக்கூடிய செடி இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தினந்தோறும் ஒரு கஷ்டத்தை பார்க்குற, இந்த கஷ்டத்தில் இருந்து என்னால் வெளிவர முடியல, முக்கியமாக கடன் பிரச்சனை நிறையா இருக்குது, என்னுடைய குழந்தைகள் சரிவர படிக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு அப்படின்னலாம் புலம்புறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்பது நல்லது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது தாங்க. மரம் வளர்க்கக்கூடிய இடம் இல்லாதவங்க அடுத்தது சாய்ஸாக எடுக்கக்கூடியது செடி தான். இந்த ரெண்டையுமே ஏன் வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கருத்து. இது கண்டிப்பாக வளர்த்தா நல்லது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது நாம் தண்ணி ஊற்றுறது ஒன்று தான், பராமரிக்கிறது ஒன்று தான். ஆனால் ஒரு சில செடிகள் மட்டும் வைக்கும்போது அது கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நாம் வைக்கும்போது நம்ம வீட்டில் ஒரு நல்ல மரங்கள் செடிகள் வைக்கும்போது கண்டிப்பாக அது வாஸ்துவின்படி நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்படுது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகளை நம்ம வீட்டில் வைத்திருப்பதன் மூலமாக அமைதி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. சில குறிப்பிட்ட செடிகளை நம்ம வீட்டில் வைத்து வளர்க்கறதால வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பொதுவாக வீட்டுக்குள்ளே வைத்து வளர்த்தப்படக்கூடிய செடிகளால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றல் நம்ம வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மிகவும் புனிதமான ஆற்றல் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகளில் முதன்மையானது துளசி செடியை சொல்கிறாங்க. இதை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறதால வீட்டில் கண்டிப்பாக நேர்மறையான ஆற்றல் அதிகமாகும். துளசி செடி கொசுக்களை அண்ட விடாது, காற்றை சுத்தப்படுத்தக்கூடியது, இது மருத்துவ குணம் மிக்கது அப்படிங்கிறதும் ஒரு தகவல் அப்படின்னு சொல்லலாம்.
இதே போல் நம்ம வீட்டில் வாஸ்துப்படி பார்க்கும்போது இந்த மூங்கில் வச்சு வளர்த்துவாங்க. இந்த மூங்கில் வச்சு வளர்த்தும் போது மூங்கில் செடி செல்வ வளம், ஆரோக்கியத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக இந்த மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தை அடையாளமாக கொண்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் நம்ம வீடுகளில் என்ன மாதிரியான செடி வகைகள்லாம் வளர்த்தணும், வளர்த்தக்கூடாது, மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு நம்ம வீடுகளில் துளசி பார்த்தோம். இது ரொம்பவே புனிதமான செடி அப்படின்னு சொல்கிறதால இதை நம்ம வளர்த்தா செழிப்பு உண்டாகும் அப்படின்னு பார்த்தோம். அதே போல் இந்து மதத்தில் துளசியை தவிர சமி செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடி ரொம்பவே மிக முக்கியமானதும் மங்களகரமானதாகவும் கருதப்படுது. குறிப்பிட்டு இந்த செடியை வீட்டில் நடுவது மிகவும் நல்லது. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த செடியாக சமி செடி கூறப்படுது. வாஸ்து விதிகளின்படி சமி செடிகளை தெற்கு திசையில் நடக்கூடாது. இந்த திசையில் நாம் சமி செடியை நட்டால் நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னும், வாஸ்துப்படி சமி செடியை கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் நட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மணி பிளான்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு செடி தான். ஏன்னா நாம் யாரெல்லாம் அதிர்ஷ்டத்தை பெறணும், நல்ல ஒரு காசு பணம் வரவு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லோருமே மணி பிளான்ட் செடியை வச்சு வளர்த்துவாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் மணி பிளான்ட் செடியை நடுவதன் மூலமாக பொருளாதார நிலை மேம்படும். வாஸ்துப்படி வீடு அலுவலகங்களில் இந்த செடிகளை நடுவது மிகவும் மங்களகரமானது. மேலும் தெற்கு திசையில் இதை நடக்கூடாது, தென்கிழக்கு திசையில் நடுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் வாழை, இந்து மதத்தில் வாழைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. வாழைப்பழம் வழிபாட்டில் பயன்படுத்தப்படுகிறது. வாழைப்பழம் விஷ்ணுவுக்கு மிகவும் விருப்பமானது அப்படின்னு நம்பப்படுது. வாஸ்துப்படி வீட்டின் தெற்கு அல்லது மேற்கு திசையில் நடக்கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வாழை செடியை வடகிழக்கில் நடுவது எப்போதுமே மங்களகரமானதாக கருதப்படுது. அப்படி நம்ம வீடுகளில் மேலும் இது மாதிரியான நிறைய செடிகள்லாம் வளர்த்தணும், வளர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்வதை கேள்விப்பட்டிருக்கோம். உங்கள் வீட்லேயும் இது போல் செடிகள்லாம் வளர்த்திருக்கீங்க அப்படின்னா எந்த மாதிரியான செடிகள்லாம் வளர்த்தணும், வளர்த்தக்கூடாது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மற்ற நேயர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் நாம் செடிகள் நடுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெல்லி செடியை நட்டு வைத்தோம் அப்படின்னா மகாலட்சுமியை நினைத்து தண்ணீர் ஊற்றணும் அப்படின்னா அது மிகவும் சிறப்பு. தண்ணீரில் 2 துளசி இலைகளை போட்டு நெல்லி செடிக்கு தண்ணீர் ஊற்றுங்க. மகாலட்சுமியை நினைத்து இந்த செடியை வளர்த்து வாருங்க. வெள்ளிக்கிழமை இப்படி நட்டு வைத்த அந்த நெல்லி செடியானது 2 அடுக்கு உங்களுடைய வீட்டில் செழிப்பாக வளர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு யாராலும் உங்களை ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப பெரிய ஆளாக மாறிடுவீங்க. உங்களுடைய செல்வ வளம் உயர்ந்து கொண்டே போகும். வீட்டில் பூமியில் இந்த செடியை வைக்க வாய்ப்பு இல்லாதவங்க சிறிய தொட்டியில் இந்த செடியை வைத்து வளர்க்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் வீடுகளில் ஏற்கனவே இந்த 2 செடிகளும் இருந்தது அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் இந்த மாதிரியான தண்ணீரை ஊற்றி அதை வளருவதற்காக உதவி செய்யுங்க. செல்வ வளம் கண்டிப்பாக அதிகரிக்கும். செடிகளுக்கு உயிர் இருக்குது அப்படின்னு சொல்கிறது உண்மைதாங்க. நிச்சயமாக நம்ம சொல்வதை அந்த செடி கேட்கும். அப்படி செடி வளர்ந்து நிற்கும் போது செல்வ செழிப்பும் நம்மளோடு சேர்ந்து வளர்ந்து நிற்கும். பாசிட்டிவ் எனர்ஜியோடு பணம் அதிகமாக வர வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டே செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுங்க. ஒரு நிமிடம் நேரத்தை ஒதுக்கி நாம் இந்த செடிகளிடம் பேசுவது நல்லது. நிச்சயமாக உங்களுடைய செல்வ வளம் வளர வளர கண்டிப்பாக இந்த செடிகள் வளர வளர செல்வ வளமும் வளரும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த செடிகளை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் வைங்க. தொட்டியில் வைத்தாலும் சரி, அல்லது ஒரு பாட்டில் தண்ணீரில் ஊற்றி வைத்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில் உங்களுடைய வீட்டுக்குள்ளே இந்த செடிகளை கொண்டு வரலாம். சுக்கிர ஹோரையிலேயே இந்த செடிகளை வீட்டுக்குள்ளே நட்டு வைக்கலாம். இந்த செடியை பாட்டிலில் தண்ணீரில் வைக்கிறதால அந்த தண்ணீரில் ஒரு சொட்டு காய்ச்சாத பாலை விட்டு அதோடு 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்து வைங்க. மண்ணில் வைப்பதாக இருந்தால் இந்த மண்ணில் 6 அல்லது 1 ரூபாய் நாணயத்தை புதைத்து வைக்கலாம். அதாவது இந்த 1 ரூபாய் நாணயத்தை வைக்கிறது மிகவும் நல்லதுங்க. நிறைய இடங்கள்லையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பண ஈர்ப்பை அதிகரிக்க செய்யக்கூடிய இந்த செடிகளை எல்லாம் பற்றி தான் நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பிட்டு இதெல்லாம் நமக்கு பலன் தருமா அப்படின்னு நினைக்காம, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தானே, ஏன் நாம் இதெல்லாம் முயற்சி செய்து பார்த்தா ஆகாது அப்படின்னு நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லது ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். முதல்ல நாம் என்னென்ன செடிகள் அப்படின்னு தேர்வு செய்யணும். அந்த செடிகளை எந்த நாளில் நடலாம் அப்படின்னு தேர்வு செய்யணும். எந்த இடத்தில் நடலாம் அப்படின்னு தேர்வு செய்யணும். அப்படி அதற்கு தகுந்தாற் போல் இதெல்லாம் நட்டு வைத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நேர்மறையான சக்தியை கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்லலாங்க. பன்னீர் ரோஜா மகாலட்சுமிக்கு உரிய மலர். இதை நம்ம வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கிறது ரொம்ப நல்லது. இதிலிருந்து வீசக்கூடிய மனம் நேர்மறையான ஆற்றலை கொடுக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாதவங்க கூட செம்பருத்தி வளர்த்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஆன்மீக ஆற்றல் உருவாகும் அப்படிங்கிறது கருத்து. மேலும் இதனை வளர்க்கிறதாலும் நேர்மறை ஆற்றல் உருவாகும். இட்லி பூ நமக்கு வெற்றியை தேடி தரும் அப்படின்னு நம்பப்படுது. இதனை சிலர் வெற்றி பூச்செடி அப்படின்னு கூட அழைப்பாங்க. நம்ம வீட்டின் நிலைவாசலுக்கு மேலே கற்றாழையை மாட்டி வைத்திருப்போம். கற்றாழை இருந்தால் தீய சக்திகள் வராது எனவும் கண் திருஷ்டிகள் நீங்கும் எனவும் சொல்லப்படுது. இப்படி நிறைய செடிகள் நமக்கு தெரிந்தும் நாம் அதை வீடுகளில் பயன்படுத்தாமல் இருக்கிறதையும் பார்க்கிறோம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம செடிகள் வளர்க்கிறத பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.